வணக்கம் அவர்களே. யாழ் மாவட்ட எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் சிறையில் அடைக்கப்படுவதற்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரே வந்து ஒரு பதிவையும் போட்டிருக்கின்றார். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த முறை சிறையில் அடைக்கப்படாவிட்டால் தேசிய மக்கள் சக்திக்கு யாழ்ப்பாண தமிழன் யார் என்பதை காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அஹ், விடிய காலையிலேயே ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அஹ், அவருக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பதினேழு பதினெட்டு வழக்குகள் இருக்கின்றது. அஹ், எங்களுக்கு தெரிஞ்ச சில வட்டங்களின் அடிப்படையில் அந்த வழக்குகளில் ரெண்டு அல்லது மூன்று வழக்கு வந்து மிக கடுமையான அல்லது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படி, அதாவது அர்ச்சுனாவுக்கு வந்து பாதகமான ஒரு சூழ்நிலையை தோற்றுவிக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கருதப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலானது அவரும் அது அவருக்கும் அது விளங்கினபடினால தான் அவரும் வந்து இந்த அதாவது அதாவது இதை சொல்கிறார், அதாவது இந்த முறை சிறையில் அடைக்கப்படாவிட்டால் அஹ் தான் வந்து யார் அப்படின்னு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது பதினெட்டு கேஸில் மூன்று அல்லது நாலு கேஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கேஸ்ன்னு தான் சொல்கிறார்கள். அஹ் இவர் என்ன செய்ய போகிறார் அல்லது அதுக்கேற்ற மாதிரி எனி அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன செய்ய போகிறார்ன்ற வந்து எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் சரியான சட்டத்தரணிகள் இதுகளெல்லாம் இறக்கி அஹ் ஒரு சட்டத்தை வந்து சரியான முறையில் கையாண்டா அஹ் இலகுவாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் அது மட்டும் கா காணுமான்னு இல்லை. மற்ற பக்கம் மேலதிக பிரச்சனைகளை கிளப்பாமலும் இருக்கணும். ஏன்னு சொன்னால் தொடர்ச்சியாக கிளப்பி கொண்டு இருந்தால் பிரச்சனை தீரப்போறல, புதுசு புதுசாக பிரச்சனை வந்து கொண்டு இருக்க போது அதுக்குள்ளேயே இவன் வாழ்க்கை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தற்செயலாக ரெண்டோ மூன்று கேஸோ இல்லை ஒரு கேஸ் கூட இவருக்கு பாதகமாக வந்து இவர் ஆறு மாதமோ ஒரு வருஷமோ உள்ளே இருக்க வேண்டி வந்தால் கூட இவர் எம்பியா வென்றதுக்கு வந்து இல்லை அந்த மக்களுக்கு வந்து பெரிய இழப்பாக போயிடும். காரணம் அஹ் செய்யலாம் போயிடும் இது. அப்போ அது ஒரு பெரிய சிக்கல் இவரை பொறுத்த வரைக்கும் அது சிக்கல். எ, மக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய இழப்பு தான். காரணம் மக்களால் நம்பி, அதாவது மற்றாக்களை வேண்டாம்னு சொல்லி நம்பி ஒரு இடத்த போடைக்க அவர் வந்து இப்படி இதுக்கு இது இதுக்குள்ள போவைக்க வந்து அது மக்களுக்கும் வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால் இவர் வந்து ஒரு அஹ், சரியான முறையில் சட்ட சிக்கல்களை வந்து அஹ், கையாளுறதுக்கு ஒரு அணியை உருவாக்கி அஹ், வச்சுக்கொள்வது உண்மையாக நல்லம். காரணம் இது இவருக்கு மட்டும் இல்லை, அஹ், மக்களுக்கும் நிறைய பேருக்கு அது உதவுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அஹ், இவர் ச புத்தகம் ஏதோ சிறு சம்மந்தப்பட்ட வெளிநாடு சொல்லி கொண்டு தெரிஞ்சவர். அப்போ அவர் இவ்வளோக்கு அதில் மினக்கர்றான்னு சொல்லி சொன்னால் மற்றது பதினெட்டு கேஸ் இருக்குன்னு சொன்னால் அவருக்கு அவருக்கு அதுலேயே நிறைய அனுபவம் இருக்கும். எப்படி இந்த சட்ட நுணுக்கங்கள் எங்கே எங்கே ஓட்டை இருக்குது, அஹ் எந்த மாதிரி இதில் கையாளலாம்ன்றலாம் வந்து இவருக்கே இப்போ அனுபவம் வந்து இருக்கும் கட்டாயம். அப்போ அதை வச்சு கொண்டு இவர் தனக்கும் உருவாக்கி த தானும் அதிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். அதே போல் மக்களுக்கும், அதாவது இவர் ஒரு மக்கள், இப்போ இவர் மக்கள் சேவகர், இவர் மக்கள் பிரதிநிதி, அஹ் மக்களுக்கும் வந்து சரியான விடயங்களை வந்து தெரியப்படுத்திக் கொள்ளலாம். ஆஹ் என்ன சொன்னால் சட்டம் தான் வந்து நாட்டின் ஒரு அடிப்படையான விடயம். இது இதுக்கு மட்டுமில்லை, எல்லாத்துக்கும் அரசியல் கதைக்கிறதுக்காக இருக்கட்டும், அஹ் வேறு ச தீர்வுகளை கொண்டு வர்றதுக்காக இருக்கட்டும், அஹ் என்ன விடயத்திலும் வந்து சட்டம் வந்து இப்படி கட்டாயம் வரும். சட்ட நுணுக்கம் தெரிஞ்சு வச்சிருந்தா தான் அதை வந்து இலகுவாக கொண்டு போகலாம். அஹ் பார்க்கலாம் இவர் இதை பயன்படுத்தி இதுகளையும் வந்து இதை எப்படி டெவலப் பண்ணி கொள்கிறார் அப்படின்னு சொல்லி. என்ன சொன்னால் ஏற்கனவே படித்தவர், விஷயம் தெரியும், எல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அஹ் இருக்கிற அழுத்தத்தை பயன்படுத்த, அதாவது ஒருத்தருக்கு வந்து எப்போ முன்னுக்கு வரலாம்னு சொல்லி சொன்னால் அழுத்தம் இல்லாதாக்கள் முன்னுக்கு வர சரியான ஒரு ஒரு அளவை தான் வளரலாம். நிறைய அழுத்தம் இருக்கிறவங்க வந்து அந்த அழுத்தத்தை தங்களுக்கு தங்களோட முன்னேற்றத்தை பயன்படுத்திக்க இன்னும் கூட பெரிய அளவு முன்னேற்ற முன்னேறக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கிறது. அஹ் அர்ச்சுனாக்கு அந்த அழுத்தம் கிடைச்சிருக்குது. அது எப்படி அவர் அதை பயன்படுத்தி முன்னுக்கு வரப்போறாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.